பிரீஃபிங்ல சொல்லியிருக்கோம், நமக்கு அடுத்த ரெண்டு நாள்ல ரெட் அலர்ட் இருக்கு நீலகிரிஸ் மொத்தமாவே. பட் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன்ல எஃபெக்ட் ஆயிருக்கிற ஏரியாஸ் எஸ்பெஷலி ஊட்டி, குந்தா, பந்தலூர், கூடலூர், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம forty two zonal teams depute பண்ணியிருக்கோம். டீம்ஸ் எல்லாரும் ஃபீல்டில் தான் இருக்காங்க. இது இல்லாமல் இந்த நாலு தாலுக்கு ஒரு டெபுட்டி கலெக்டர் லெவலில் கூட நாலு ஆஃபீஸர்ஸ்க்கு ஃபீல்டில் இருக்கிறதுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம மானிட்டரிங் ஆஃபீஸர் மேடம் கூட வந்திருக்காங்க. இப்போ எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி பண்றோம்னு மேடம் பாக்குறாங்க. இது நம்ம ரிலீஃப் ஷெல்டரா இங்க வச்சிருக்கோம். இங்க பக்கத்துலவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம நொண்டிமேடு வந்து எப்பவுமே highly vulnerable area. Last time கூட மழை பெஞ்சும் போது நம்ம அவங்களுக்கு இங்க நைட்டு ஷெல்டரு இங்கேயே மூணு நாள் தங்கியிருக்காங்க. ஸோ அந்த வசதிகள் எல்லாம் இருக்கா இல்லையா இந்த முகாம்ல பாக்குறதுக்கு வந்திருக்கோம்.
மேடம், இந்த காற்று ஜாஸ்தி இருக்கிறதுனால இந்த மரத்துக்கு அடியில் வாகனங்கள் நிறுத்த ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு ஒன்று.
என்னது?
காற்று ஜாஸ்தி இருக்குல்ல மேடம்,
ஆ ம்
வாகனங்கள்.
ஸோ ஏற்கனவே மீடியாவுக்கு நம்ம ஷேர் பண்ணிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பிஆர்ஓ சாருக்கு சொல்றேன் ஷேர் பண்றதுக்கு. நம்ம ஃபியூ ப்ரிகாஷன்ஸ் சொல்லியிருக்கோம் மாவட்ட நிர்வாகம் சார்பாக, எஸ்பெஷலி லோக்கல்ஸ்க்கும் அண்ட் அதே மாதிரி வர டூரிஸ்ட்க்கு கூட. அண்ட் கரண்ட் வயர்ஸ் அது நமக்கு உங்களுக்கு நிறைய தெரியும். இங்க ட்ரீஸ் ஃபாலிங் ஆகும்போது நிறைய கரண்ட் வயர் பிரச்சனை வரும். ஸோ அப்போ போய் வயர்ஸ் டச் பண்ணக்கூடாது அண்ட் இந்த மாதிரி இஷ்யூஸ் சொல்லியிருக்கோம். அண்ட் என்னோட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, மக்களுக்கு அவங்க இருக்கிற ஏரியாஸ் அவங்களுக்கு தெரியும் வல்னரபிள் ஏரியான்னு. நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக இதர் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இல்லைன்னா நம்ம ஊர் ஆர்டி டிபார்ட்மெண்ட் போய் அவங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணும்போது உடனே வந்து ரிலீஃப் ஷெல்டருக்கு வர்றதுக்கு நமக்கு நல்லா கோஆர்டினேட் பண்ணோம்.
டூரிஸ்ட் ஏதாவது ஏதாவது.
டூரிஸ்ட் போட்டிங் நம்ம இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்த ரெண்டு நாள் கூட மோஸ்ட்லி க்ளோஸ் தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டே நாளைக்கு பார்த்துட்டு தான் நம்ம அந்த டெசிஷன் எடுக்க முடியும். நிறைய பேர் ஏற்கனவே அவங்க டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால கூட நம்ம மீடியா சார்பாக லோக்கல் டிவி நியூஸ்ல அது ஸ்க்ரோலிங் கொடுக்குறோம். மரங்கள் கீழே பார்க்கிங் அண்ட் ஆல்சோ ஸ்டே பண்ணக்கூடாது, ஃபோட்டோஸ் அது செல்ஃபிஸ் அது எடுக்கிறதுக்கு ஓல்டு டிலாபிடேட்டட் பில்டிங்ஸ் பக்கத்துல போகக்கூடாது. இந்த மாதிரி இஷ்யூஸ் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். டூ லோக்கல்ஸ்க்கு எல்லாருக்கும் இங்க கிளைமேட்டு டெரெயினு கொஞ்சம் ஒரு கைண்ட் ஆஃப் அவேர்னஸ் இருக்கு.
மேடம் மேடம் ஒரு செகண்ட்.
ஸோ அதனால பரவாயில்ல. ஆனா டூரிஸ்ட் வெளியே ஊர்ல இருந்து வந்த வரவங்களுக்கு இதோட இன்டென்சிட்டி அவ்வளோ தெரியாது. இங்க காத்து வந்து உங்க ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா வரும். ஸோ சில ஆக்டிவிட்டீஸ் லைக் போட்டிங் வந்து ஏற்கனவே நம்ம ஸ்டாப் பண்ணிருக்கோம். நம்ம ட்ரெக் தமிழ்நாடுல ட்ரெக்ஸ் கூட இப்போ நம்ம பண்றது இல்லை இந்த நெக்ஸ்ட் அடுத்த மூணு நாள்ல. இது இல்லாம அவங்க ஓனா ஃபாரஸ்ட்குள்ள இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரெக்கிங்ஸ் சொந்தமாவே யாரோட கைடன்ஸ் ஒரு பர்மிஷன் இல்லாம போகக்கூடாதுன்னு ஒரு small request to all the tourist.
இங்க பக்கத்துல எந்த ஸோ இது மெடிக்கலுக்கு வைக்க போறீங்க.
Yes ma'am.
So man பண்ணிக்கோங்க இன்கேஸ், ஏன்னா நாளைக்கும் நாளானைக்கும் நம்மளுக்கு ரெட் அலர்ட் இருக்கிறப்போ நைட்ல கூட வரும்.
Yes ma'am. Yes ma'am. Sure.
So we should have the readiness. Stock சொல்ல முடியாது இல்லையா? அட்லீஸ்ட் டூ ரூம்ஸ் மோஸ்ட் வல்னரபிள்னு சொல்றீங்க, முனிசிபாலிட்டியில இருக்கு, இமீடியட்டா ரெடி பண்ணிக்கோங்க.
சுடு தண்ணி வச்சு நம்ம கொடுத்துட்டோம் மேடம்.
அண்ட் இங்கே கூட ஆ இங்கே தான் இருக்கு. அங்கன்வாடி சென்டர் இந்த ப்ரெமைசஸ்ல இருக்கு.
அங்கன்வாடி சென்டர்
ம்
அங்கே தான் கிச்சன் இருக்கு.
ரூம் நல்லா இருக்கு, அதை இருக்கிற மாதிரி வச்சுக்கணும்.
கண்டிப்பாக ரெடி பண்ணிடுறோம் மேடம்.
நைட்ல குழந்தைங்களும் ஜென்ஸும். ஏன்னா உங்க ஒத்துழைப்பு தான் ஒண்ணு. நாங்க சொல்றதோட நீங்க சொல்றதான் கேட்பாங்க அதிகமா.
ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க மேடம்.
மேடம்.
இருக்குது, கேஸ் இருக்குது மேடம். இங்கே சிலிண்டர் தனியாக இருக்குங்க மேடம்.
சிலிண்டர் இருக்கு, பொருட்கள்லாம் எங்க வச்சிருக்கீங்க? இந்த மளிகை சாமான்லாம் சொல்லியாச்சா?
தனியாக அதெல்லாம் தனியாக ஒரு ஸ்டோர் ரூமில் இருக்கு, ஸ்டோர் ரூமில் இருக்குங்க மேடம்.
எல்லாமே ஸ்டோர் ரூம்ல இருக்கு.
நீங்கள் ஸ்டோர் ரூம்.